நேற்று நடந்து முடிஞ்ச india வர்சஸ் பாகிஸ்தானோட ஆசிய ஃபைனல் மேட்ச்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சில விஷயங்கள் நடந்து முடிஞ்சிருக்கு. அதுல எந்த பிளேயர்ஸ் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க, இந்த வெற்றிக்கு காரணம் யாரு அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம் வாங்க. India versus Pakistan Asia கப்போட ஃபைனல் மேட்ச் வந்து நேற்று நடந்து முடிஞ்சது. அதுல வந்து நூத்தி நாற்பத்தி ஆறு ரன் ஃபர்ஸ்ட் பேட் பண்ணி pakistan டீம் வந்து நூத்தி நாற்பத்தி ஆறு ரன் அடிச்சாங்க. அந்த ரன்னை சேஸ் பண்ணி இரண்டாவது களமிறங்கின இந்திய அணி வந்து இருபது ரனுக்கே மூணு விக்கெட் போயிட்டாங்க. இருபது ரனுக்கு மூணு விக்கெட் போகும்போது டீம் வந்து கொஞ்சம் இதுக்கு முன்னாடி என்ன விஷயம் சொல்லியிருந்தாங்க, அக்தர் அவர்கள் வந்து ஒரு பேட்டி சொல்லியிருந்தார். அபிஷேக் சர்மா அவர்களை டாப் ஆர்டர்ல ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு பத்து ரன்னுக்குள்ள காலி பண்ணிட்டாங்கன்னா இந்திய டீம் தடுமாறும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி அவர் வந்து இருபது ரன்னுக்கு மூணு விக்கெட் போனாங்க. சுப்மன் கில் அவுட்டு, அபிஷேக் சர்மா அவுட்டு, சூரியகுமார் யாதவ் மூன்று மெயினான பேட்டிங்கும் அவுட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் களம் இறங்கினவர் தான் திலக் வர்மா, அடுத்து சஞ்சு சாம்சன். அவங்க ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப் போட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு மேட்சை கொண்டு போனாங்க. எழுபது ரன் கிட்ட வரும்பொழுது சஞ்சு சாம்சன் அவுட்டு. அதுக்கப்புறம் களம் இறங்கினவர் தான் சிவம் துபே. ஆனா திலக் வர்மா மட்டும் ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டு தேவைப்பட்டப்ப சிக்ஸ் ஃபோர் விளையாண்டு அதே மாதிரி கொஞ்சம் கொண்டுட்டு வந்துட்டு இருந்தாரு. அந்த மேட்ச்ல லாஸ்ட் ஓவருக்கு பத்து ரன் தேவைப்பட்டது, ஃபோர் சிக்ஸ் அடிச்சு அந்த மேட்சை ரெண்டு ஃபோர் ஒரு சிக்ஸ் அடிச்சு அந்த மேட்சை முடிச்சிட்டாங்க. ஆஹ் மூணு பாலே முடிச்சிட்டாங்க. ஆனா இதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன பார்க்கப்படுதுன்னா, india வின் பண்ணிட்டாங்க. ஓகே, இதை நம்ம இந்தியா மக்கள் எல்லாருக்குமே தெரியும், india கன்ஃபார்ம் வின் பண்ணிடுவாங்கன்னு, கண்டிப்பாக வின் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது. ஆனா இதுல கொஞ்சம் நம்ம ஒரு விஷயம் உள்ள போயிட்டு யோசிச்சோம்னா, பிரசன்டேஷன் செரமனி நடக்கும் பொழுது அந் அங்க சில விஷயங்கள் நடந்திருக்கு. என்ன விஷயம்னா, மெடல்ஸ் போடுவாங்க, தோத்த டீமுக்குலாம் மெடல்ஸ் போடுவாங்க. அப்போ வந்து இந்தியாவை சேர்ந்தவர் தான் மெடல்ஸ் போட்டிருக்காரு. பணம் வந்து கொடுத்துருக்காங்க. பணம் கொடுக்கும் பொழுது அந்த செக்கை வாங்கி தூக்கி வெளியே போட்டிருக்காரு, அதாவது தூக்கி வீசியிருக்காரு. அது வந்து எல்லாருக்குமே ஒரு மாதிரியா அங்க வந்து அன்கம்ஃபர்டபுளா தோணியிருக்கு. ஏன்னா அவர் வந்து என்ன மைண்ட் செட்ல வீசினார்னா, india கிட்ட இருந்து நம்ம அந்த அமௌண்ட் பணத்தை வாங்கணுமா அப்படிங்கிற மாதிரி அவர் தூக்கி போட்டு அதுக்கப்புறம் பேசி முடிச்சுட்டு போயிட்டாரு. அதே மாதிரி pakistan அவர்கள் வந்து நமக்கு மெடல் போட்டிருக்காங்க, மெடல் வாங்கியிருக்காங்க. அடுத்து வந்து கப்பு வாங்க சொன்னா கப்பு வாங்காம எல்லாருமே மைதானத்துக்குள்ள உட்காந்துட்டாங்க. அவர் fifteen minutes ten minutes wait பண்ணி பார்த்துட்டு அவங்களும் கப்பு கொடுக்காம திரும்பி போயிட்டாங்க. ஏன்னா நம்ம ஆளுங்க அதுக்கு பதிலுக்கு வந்து நான் pakistan அவர் பிளேயர் யாருன்னா மோஷின் கான், அவர் கையால நான் கப்பு வாங்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி அதை வந்து எதிர்த்து உட்காந்துட்டாங்க. லாஸ்ட் அவங்க எல்லாம் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம பிளேயர்ஸ் வந்து கப்பு வாங்கினது மாதிரியே ஒரு செலிப்ரேஷன் வந்து பயங்கரமா பண்ணியிருக்காங்க. ரோஹித் சர்மா அவர்கள் வந்து T twenty cricket T twenty world cup ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஒரு செலிப்ரேஷன் பண்ணுவாரு. அது மாதிரி செலிப்ரேஷனை கப்பே இல்லாம சூரியகுமார் யாதவ் வந்து பண்ணாரு. பசங்க எல்லாரும் நிற்கும் பொழுது அது மாதிரி செலிப்ரேஷன் பண்ணி கப்பே இல்லை, இது மாதிரி செலிப்ரேஷன் எப்பவுமே யாருமே எங்கேயும் பண்ணதில்லை. அது மாதிரி ஒரு செலிப்ரேஷன் பண்ணி ஆஹ் எல்லாருமே பார்க்க வச்சிருக்காங்க. இது வந்து இது மாதிரி நடந்தது எங்கேயுமே இந்தியாவில் மட்டும் இல்லை, எந்த வேர்ல்ட்லயுமே இது மாதிரி நடந்தது கிடையாது. இதுதான் முதல் முறை. இது வந்து நமக்கு பார்க்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டரா தெரியலாம். ஆனா அந்தந்த டீமுக்கு பார்க்கும்பொழுது ஒரு கஷ்டமான சுச்சுவேஷன் தான். இதுக்கு நரேந்திர மோடி அவர்கள் வந்து india வின் பண்ணிருச்சு எகைன் போட்டு ஃபர்ஸ்ட் சிந்தூர்ல வாரில் இப்போ வந்து பிளேயர்ஸ், கிரிக்கெட் பிளேயர்ஸ் வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ட்விட்டர் வாயிலாக ட்விட்டரும் போட்டிருக்காரு. இதை மக்கள் நீங்க எப்படி பாக்குறீங்க? இது வந்து ஒரு ஆரோக்கியமான நிகழ்வு தானா? கிரிக்கெட் அந்த கல்ச்சர்ல இது வந்து ஒரு பகை வந்து உண்டாவது, இது வந்து கரெக்டா?